காமராஜருக்கு AC இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
காமராஜர் அவ்வளவு பகட்டான தலைவரா? ஏசி இல்லாமல் ஏர் கூலர் இல்லாமல் ஒரு வினாடி கூட இருக்காத தலைவர் யாரு, இருக்காத நபர் யாரு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு தெரியும், உலக மக்களுக்கு தெரியும். ஏன்னா 2009ல ஆர்ப்பாட்டம் போனார்ல, உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு போய் அங்க கட்டில போட்டு அங்கிட்டு ரெண்டு ஏர் கூலரை வச்சு கையமைக்க விட ஒரு ஆளு, காலமைக்க விட ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கத்தை வச்சு படம் காட்டி ஒரு நாடகத்தை நடத்தியது யார் என்பது உலகம் அறிந்த உண்மை. இப்படிப்பட்ட கும்பல், இவரை தலைமை ஏற்றுக் கொண்ட கும்பல் என்ன சொல்லுது அப்படின்னா, காமராஜர் ஏசியை கேட்டாரு, அதுக்காக நாங்க வந்து ஏசியை பொருத்தணும் அப்படின்னு. காமராஜர் ஊர் ஊராக அந்த அம்பாசடர் கார்ல போனாரு. அந்த அம்பாசடர் கார்ல ஏசி இருந்துச்சா? இல்லையே. சரி, இப்ப ஏசின்னு வச்சுக்கிட்டா கூட எப்போ வைக்க சொன்னாங்களாம்? கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாகத்தான் ஏசி வச்சாங்களாம். நான் கேட்கிறேன், 1954ல இருந்து 63 வரைக்கும் காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு ராஜினாமா செய்தார் இல்லையா? அந்த சமயத்துல எதுக்காக அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஏன் அந்த ஏசி வைக்கல? அதுக்கப்புறம் பக்தவச்சலம் ஆட்சிக்கு வந்தாரு, பக்தவச்சலம் ஆட்சியில ஏன் அந்த ஏசி வைக்கல? 1967ல அண்ணாதுரை ஆட்சியை பிடிச்சாரு, அந்த 2 வருஷத்துல ஏன் காமராஜருக்கு ஏசி வைக்கல? ஏன் அப்பெல்லாம் காமராஜர் கேட்கலையா? காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போதே ஏசி தேவனா வச்சிருப்பாரு. சரி, அவர் பக்கத்தை விரும்பாத நபர் பக்தவச்சலம் வந்து செஞ்சிருக்கணுமே, ஏன் செய்யல என்றால் பச்சை பொய், பச்சையான அவதூறு. எளிமையின் சிகரம் ஐயா காமராஜர். ரேஷன் அரிசியை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு முதலமைச்சர் நீங்க காட்டிங்க. அசைவம் அதிகபட்சம் முட்டை வாரத்துக்கு ஒரு நாள், இப்படி வாழ்ந்த ஒரு தலைவன். அப்ப அவன் பேர கொள்ளு பேர அப்படின்னு 40-50 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. எவ்வளவு காசு வச்சிருக்காங்கன்னு என்னனாலே நம்ம வாழ்க்கை தீர்ந்து போயிடும். அப்படி வச்சிருக்காங்க சொத்து சேர்த்து முதலமைச்சர் பேர்ல. தமிழ்நாட்டை ஒரு குடும்பம், கருணாநிதி ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குது. இந்த ஒரு குடும்பம் பகட்டாக வாழ்வதற்காக 8 கோடி தமிழ் மக்களை சுரண்டுறாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தை இவங்க சேர்ந்தவங்களை தலைவராக இவங்க வச்சுக்கிட்டு காமராஜர் சொல்றாங்க ஏசி கேட்டார் அப்படின்னு. சட்டப்பைகளை 150 ரூபா பணத்தோட இறந்து போனவர் காமராஜர். மக்களுக்கு என்னவோ அதுதான் எனக்கும் என் குடும்பத்துக்கும் வாழ்ந்து மறைந்தவர் காமராஜர். உங்களை மாதிரி ஓசி தீனி தின்னுக்கிட்டு ஓசி குடி குடிச்சுக்கிட்டு மக்கள் பணத்தை சுரண்டி பொது பணத்துல ஊழல் செய்து அப்படி தெரியல. அப்ப தமிழ்நாட்டுடைய அரசியல் அசிங்கம் கருணாநிதி, கருணாநிதியுடைய இந்த கும்பல், இவர்கள் காமராஜரை இழிவுபடுத்துறாங்க.